வணக்கம். கடகராசி சித்திரை மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் தடைகளும் தடங்கல்களும் இதனால் வரையில் இருந்து வந்த போராட்டங்களும் விலகி நற்பலன்களும் அதிர்ஷ்ட பலன்களும் பெறக்கூடிய மாதமாகவே இருக்கும் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்திலிருந்து கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். தசமகேந்திரம் என்று சொல்லக்கூடிய உச்ச பலம் பெற்று அதிகப்படியான நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஸ்தானத்தில் சூரிய பகவானும் வந்து விடுவார். இம்மாதத்தில் நற்பலன்கள் என்பது உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். எவ்வளவு நற்பலன்கள் கிடைத்தாலும் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார் என்பதை மறந்தும் செயல்பட வேண்டாம். பிரச்சனைகளோ அல்லது எதிர்ப்புகளோ அல்லது ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத சமாளிக்க முடியாத தொல்லைகளாக இருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை மிகவும் தெளிவாக தரக்கூடிய மாதமாகவே இருக்கும் இந்த சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை கடகராசிக்காரர்கள் தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, கடகம் எப்பவுமே வேகமாக செயல்பட்டு மிகவும் குறுகிய காலத்தில் வெற்றிகளை பெற வேண்டும் என்பதற்காக கடினமான உழைப்பையும் அதிகப்படியான புத்திசாலித்தனத்தையும் செயல்படுத்தி வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை தேடுவதுதான் கடகம்.
வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் கிரகங்கள் கொடுத்தால்தான் உங்களால் பெற முடியும். உங்களால் மட்டுமல்ல, எல்லா ராசிக்காரர்களும் கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் நல்ல இடங்களில் நல்ல ராசிகளில் அமர்ந்தால் நற்பலன்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். இவர்கள் பாதகமான ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டால் வாழ்க்கையில் மிகவும் பின்தங்கியவர்களாகவும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் தொடர்ந்து தொல்லைகளும் சந்திக்கக்கூடிய ராசிகளாகவே மாறிவிடும். ஆகையால் கிரகங்கள் நல்ல நிலையில் அமரும்போது நீங்களாக அறிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 2/5/2024 சித்திரை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 11:47 கும்ப ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டமம் என்றாலே 2.25 நாட்கள் இருக்கும். 2.25 நாட்களில் வீணான வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் கட்டாயமாக தவிர்த்தே ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வதை தவிர்க்க வேண்டும். புதிய தொழில் தொடங்குவது அல்லது புதிதாக ஊர் பிரயாணம் செய்வதை தவிர்த்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 4/5/2024 சித்திரை மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 2:15 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். பொறுமை, நிதானம், மிக கவனம் கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் 3ஆம் இடத்தில் கேது பகவான். சில மாதங்களாக உங்களுக்கு நற்பலன்களை தராமல் இருந்தால் குரு மாற்றம் ஏற்பட்டு அவருடைய பார்வை கேதுவின் மீது பதிவதால் மிகப்பெரிய நற்பலன்கள் கிடைக்கும். அதை உங்களுடைய பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருந்தால் மிகவும் உங்களுக்கு நற்பலன்களை தரும். 8ஆம் இடத்தில், அதாவது கடகராசிக்காரர்களுக்கு கும்பராசியில் அஷ்டம சனியாக சனி பகவானும், அஷ்டமத்தில் செவ்வாய் பகவானும் இருப்பதினால் மிகவும் கடினமான குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. நீங்கள் செய்கின்ற செயல்களில் குற்றங்களை கண்டுபிடித்து உங்களுக்கு வேண்டாத விரோதங்களை உருவாக்கி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும். இம்மாதத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியானவுடன் இந்த பாதகமும் இருக்காது. சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பது, சுக்கிர பகவான் 9இல் இருந்தால் நற்பலன்கள் தரமாட்டார். ஆனால் உச்ச பலம் பெற்று இருப்பதினால் உங்களுடைய உறவுகளோ நட்போ அல்லது உங்களுக்கு மிகவும் நெருங்கியவர்களால் பல வகையான நற்பலன்கள் நடக்கும். உங்களுக்கு அதிகப்படியான அதிர்ஷ்ட பலன்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், ராகு பகவான். புதன் பகவான் நீசம் பெற்று இருப்பதினால் பொறுமையாக செயல்பட்டால் பெரிதளவு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் புதன் நீசமாக இருக்கும்போது அதிர்ஷ்டங்கள் கிடைக்காது. கிடைப்பது போல் போக்கு காட்டி அதற்கு பிறகு அதன் மூலியமாக பல சிக்கல்களை உருவாக்கிவிடும். எதற்காக சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, புதன் புத்திக்காரகன். புத்தியை தவறவிட்டு அதற்கு பிறகு கடினமான கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பதில் மிகவும் சிறந்த கிரகமாகவே விளங்குவார். நீசம் பெற்று 9ஆம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய பாதகத்தை செய்து விடுவார். அமைதியாகவும் பொறுமையாகவும் கடகராசிக்காரர்கள் இருந்தால் பாதகத்தை தரமாட்டார். சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கும்போது புதன் பகவான் உங்களுக்கு சிறு பாதகத்தை தந்தால் அதற்கு காரணம் நீங்களாகவே செயல்பட்டு செய்து அதனால் வந்த பிரச்சனையாகத்தான் இருக்குமே தவிர பொறுமையாக செயல்பட்டால் பாதகங்கள் இருக்காது. சூரிய பகவான், குரு பகவான் சித்திரை மாத ஆரம்பத்தில் இருவரும் இணைந்திருந்து அதற்கு பிறகு சில நாட்களில் குரு பகவான் மாற்றம் ஏற்பட்டுவிடும். குரு மாற்றம் ஏற்பட்டாலே உங்களுக்கு குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் வேண்டாத பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகிவிடும். உச்சம் பெற்ற சூரிய பகவான் தொழிலில் வளர்ச்சி, அரசாங்கத்தால் அனுகூலம், குடும்பத்தில் சந்தோஷம், கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைப்பது, நீங்களாகவே உழைத்து சம்பாதித்து உங்களுடைய தேவைகளுக்கு அதிகமாகவே வருமானம் வரக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான். இதனால் வரையில் நிலுவையில், அதாவது உங்களுக்கு வரவேண்டிய காசு பணம் எதுவாக இருந்தாலும் இம்மாதத்திலிருந்து உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாகவே கிடைத்து மிகவும் சந்தோஷம் அடையக்கூடிய ராசியாகவே கடகராசி இருக்கும்.
சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதினால் உங்களுக்கு சில பாதகங்கள் வரக்கூடிய அமைப்பில் இருப்பது. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்பது செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை நேரத்தில் ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபடுவதும் உங்கள் மனக்குறைகளை சொல்லி வணங்குவதும் மிகவும் சிறந்த நற்பலன்களை தரும். சனி பகவான் அஷ்டமத்திலே இருப்பதினால் அவரால் தடைகளும் தாமதங்களும் பல பிரச்சனைகளும் வராமல் இருக்க வேண்டும் என்றால் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து உங்களுடைய குறைகளும் உங்களுடைய பல நாள் பிரச்சனைகளும் சொல்லி வந்தால் ஒரே வாரத்தில் செய்தால் இது எல்லாமே நல்லபடியாக நடந்துடுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாது. 9 கிரகங்கள் இருக்காங்க. 9 வாரம் தொடர்ந்து செய்து வந்தால் தொழிலில் இருக்கக்கூடிய தடை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வேண்டாத விரோதங்கள் அனைத்தும் விலகி சிறப்பான பலன்களை கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.